ரிஷபராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாத பலன்களை பார்க்கும் பொழுது உங்க ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி என்று நீச்சமாக போய் அமர்ந்திருக்க போகிறார். ஸோ ராசிநாதன் நீச்சமாயிடுறாரே, நமக்கு ஏதாவது பெரிய கெடுபலன்களை ஏற்படுத்தி விடுமோ என்ற ஐயப்பாடு ஒரு சிலர் கெடலாம். நிச்சயமாக இல்லை. ஏன்னா சுபர் என்று சொல்லக்கூடிய உங்க ராசிநாதன் சுக்கிரன் அஞ்சாம் இடத்தில் கோணத்தில் போய் அமர்ந்திருப்பது நல்லதுதான். அது நண்பருடைய புதனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தன்மை. மேலும் குருவினுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் பெரிய கெடுபலன்களை ஒன்றும் கொடுத்து விடப் போவதில்லை. குரு எட்டாம் அதிபதியாக இருந்தாலும் பதினோராம் அதிபதியாக இருக்கிறதுனால, குரு என்கின்ற இயற்கை சுபராக இருக்கிறதுனால, அது உங்க ராசியில் இருக்கிறதுனால பெரிய கெடுதல்கள் ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. ராசிநாதன் நீசாங்கிறதுனால என்ன, எந்த ஒரு புதிய விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் அதாவது யோசித்து மற்றவர்கள் குடும்ப உறுப்பினருடன் கலந்து பேசி முடிவெடுப்பது சிறப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அங்க கடகமனைங்கிறது அவருக்கு பிடிக்காத ஒரு இடம்தான், ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மையில் இருந்தாலும் இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி அந்த புதன் பகவான் தனக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்ம மனையில் வந்து அமர்வது உங்களுக்கு மேன்மையை தரக்கூடிய அமைப்பு, அதாவது தனம் பெருகக்கூடிய தன்மை. அப்ப என்ன, ஒரு பத்தொன்பதாம் தேதி வரை பார்த்தீங்கன்னா பணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம், செலவு அதிகமாகக்கூடிய தன்மை. அப்போ செலவு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக, தேவையில்லாத இடத்துல பணத்தை இது பண்றது, அதாவது பணத்தை கொடுப்பது, முன்பின் தெரியாதவர்களோட, அதாவது யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுவது, ஸோ இந்த மாதிரியான விஷயத்தை தவிர்த்து கொள்வது நலம். ஆனால் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி நான்காம் இடத்தில் வந்து அமர்ந்து கொண்டு சூரியனுடைய வீட்டில், அது அதிநட்பு வீட்டில் அவருக்கு பிடித்தமான அந்த சூரியனோட சேர்ந்து சூரியன் அங்கே ஆட்சி பலத்துடன் வலிமையாக இருந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் இருக்கும் பொழுது நிச்சயமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் விலகப் போகிறது. கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அன்னோனியம் கொடுக்க போகிறது பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம். தனம் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் பெருகப் போகிறது, வருமானம் பெருகப் போகிறது, பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, உங்களுடைய வாக்கு சாமர்த்தியமாக புத்திசாலித்தனமாக எதை எங்க பேசணும் எப்படி செயல்படணுங்கிற ஸ்ட்ராட்டஜிக் தன்மை நல்லா இருக்கும். பேச்சை மூலதனமாக போட்டு செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. என்ன பேச்சை மூலமாக சொல்லி கொடுத்தல், ஆசிரியர் சம்பந்தப்பட்ட தொழில், போதனை செய்வது, சட்டத்துறை, நிதித்துறை, நீதித்துறை, ஸோ இந்த மாதிரியான துறையில் இருப்பவர்களுக்கு நல்லது. அதே சமயத்தில் டார்கெட் வைத்து செய்யக்கூடிய தொழில்கள் அப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் தொழில், அதுவும் உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள். அதாவது க அதாவது வேற என்ன மாதிரி நீங்கள் புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய அனைத்து தொழில்களும் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பை நிச்சயமாக உருவாக்கும். சரி, மனம் சார்ந்த விஷயங்கள் நன்றாக இருக்குமா? நம்மளுடைய எண்ணம், செயல், சிந்தனைகள் நேர்கோட்டில் இருக்குமா? நிச்சயமாக இருக்கும். நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான். புதனுங்கிறது புத்திசாலித்தனம் கிரகம் நன்றாக இருந்தாலே புத்திசாலித்தனம் வெளிப்படுத்திடும் அல்லவா? அப்போ அது நல்லா இருக்கு. சகோதர சகோதரிகள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். நான்காம் அதிபதி வலுப்பெற்றிருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆவணி மாதம் முழுவதும் சூரியன் ஆட்சி பலத்துடன் வலிமையா இருக்கார். ஒரு வருடத்துக்கு ஒரு முறை நிகழக்கூடிய இந்த அமைப்பு. நான்காம் அதிபதி வலுப்பெறுகிறது. தாயின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. தாயினுடைய உடல்நலத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகிறது. தாயின் விஷயத்தில் சொத்துக்கள் விஷயம் அல்லது தாய் சம்பந்தப்பட்ட வகையாறு சம்பந்தப்பட்ட உறவுகள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்து நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். சுகம் சார்ந்த விஷயத்தில் பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வத்தை உருவாக்கும். என்ன ஒரு வீடு, வண்டி, வாகனம், அதாவது சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மை. வீடு வாங்கணுமா, வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அல்லது கட்டின வீட்டை வாங்கலாமா அல்லது கட்டலாமா, ஸோ எதனாலும் உங்களுக்கு நல்லவைகள், நல்ல அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய தன்மை, தாய் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை. ஸோ இதெல்லாமே நல்லா இருக்கு. அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ அஞ்சாம் இடம் நல்லா இருக்க போகிறது. அஞ்சாம் இடம் என்பது குழந்தை ஸ்தானம். அந்த குழந்தை ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கக்கூடிய நிகழ்வு, அதாவது குழந்தை காரகன் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கும்போது இப்போ குழந்தை பாக்கியத்துக்காக அந்த அந்த நிகழ்வுக்காக இருக்கின்றவர்களுக்கு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய தன்மை. ஏற்கனவே ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறேன், ஏன்னா கேதங்கு இருக்கார், கேதங்கிறது ஒரு மருத்துவ கிரகம் அல்லவா? அப்போ ஏற்கனவே ட்ரீட்மெண்ட்ல இருக்கக்கூடியவர்களுக்கும் கூட இந்த மாதம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். படிப்பு என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தாலும் அந்த கோர்ஸ் கிடைச்சிரும், அங்கே போய் படிக்கக்கூடிய தன்மை. ஒரு சிலர் தன்னுடைய ஊரை விட்டு வெளியே சென்று ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய தன்மை. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய தன்மை, யூஜியாக இருக்கட்டும் அல்லது பிஜியாக இருக்கட்டும் படிக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நல்லா இருக்கு. கடன், நோய், எதிர்ப்பு, பகை நமக்கு அதிகமாக கொடுக்குமான்னு நிச்சயமா இல்லை. ஆறுக்குரியவன் தனக்கு பனிரெண்டுல போய் அமர்ந்து நீசமாக இருக்கின்ற காரணத்தால அப்படி ஒன்றும் பெரிய கெடுபலன்கள் ஒன்றும் உங்களுக்கு கொடுக்க போகிறதில்லை. கடன், நோய், எதிர்ப்பு, பகை எதனாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகத்தான் உங்களுக்கு அமைகிறது. ஏழாம் இடத்தில் குரு பார்க்கின்ற காரணத்தால திருமணம் சார்ந்த அனைத்து விதமான சுப காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை. கடந்த ஒரு வருடமாக குரு வந்து பனிரெண்டாம் இடத்தில் குரு பலன் இல்லாமல் இருந்த நிகழ்வுகள் இப்ப ரிஷபராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு செய்தி என்ன, கல்யாண செய்தி இருக்கிறது. கல்யாண வரன் உங்களுக்கு அமையும், ஆசைப்பட்ட வரன் உங்களுக்கு அமையும், நல்லவைகள் நடக்கக்கூடிய, திடீரென்று ஃபிக்ஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் அத்தனையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. கூட்டுத் தொழில், கூட்டாளிகள் சார்ந்த விஷயங்கள், புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். ஏற்கனவே நண்பர்கள் கோபித்து கொண்டு நண்பர்களோட பிரச்சனையோட இருந்தவர்கள் எல்லாம் இப்போ மறுபடியும் ஒரு அதாவது ரீகனெக்ட் ஆகக்கூடிய தன்மைகள் நன்றாக இருக்கிறது. எட்டாம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறதுனால மட்டும்தான் என்ன கொஞ்சம் எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸுங்கிறது அப்பப்போ வந்து வந்து விலகும், எதிர்மறை எண்ணங்கள் தோன்றும். அப்போ பாசிட்டிவ் எண்ணங்களை வளர்த்து கொள்ளணும்ங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுட்டா நல்லது. ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறது ரொம்ப நல்லது. என்ன, ஒன்பதாம் இடம் என்பது பாக்யாதிபதி. அந்த பாக்யஸ்தானத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால ஒரு சுப கிரகம் பார்க்கறதுனால கெடுக்க போவதில்லை. வெளிநாட்டு விஷயங்கள் நல்லா இருக்கு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சட்டம் சம்பந்தப்பட்ட நிதித்துறை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, தகப்பன் மூலமாக நல்லவைகள். அதாவது தகப்பன் அப்படின்னா சூரியன், சூரியன் ஆட்சி பலத்தோடு இருக்கார். அப்போ ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்கிறார், சூரியன் நல்லா இருக்கு. அப்போ என்ன, தகப்பன் மூலமாக நல்லவைகள், தகப்பன் சார்ந்த துறை துறைகள் அல்லது தொழில்கள் இருக்கிறவர்களுக்கு நல்லது. தகப்பனால அனுகூலம் ஆதாவி ஏதாவது ஒன்று நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. அரசாங்க துறையில் என்ட்ரி ஆகிறதுக்கு, அரசாங்க ஜாப் கிடைப்பதற்கு, அரசு துறையில் அதாவது புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்கும், அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் தடைகளை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ எடுத்து செய்தால் அது வெற்றி கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. அரசியல்வாதிகள் புதிய பதவி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள். பத்தாம் இடத்துல சனி உட்கார்ந்திருக்கார், இப்போ வக்ரம் பெற்று உட்கார்ந்திருக்கார். இப்போ இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்கல, வேலையில மந்தமா இருக்கு, டல்லா இருக்கு, வேலை மாறிடலாமா, எந்த மாற்றமாக இருந்தாலும் ஒரு நல்ல மாற்றமாக உங்களுக்கு அமையும். புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, உயர் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை. என்ன சனி சூரியன் பார்த்துக்கிறதுனால சில எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். அது மட்டும் கொஞ்சம் கவனம். கோபம் ஆக்ரோஷத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. பதினோராம் இடத்தில் ராகு இருப்பது நல்லது. ராகு உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு. அது குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு நல்லதை கொடுக்க போகிறது. என்ன கொடுக்க போகிறது? வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்க போகிறது. அந்நிய மதத்தின் மூலமாக நல்லவைகள், கடல் கடந்து செல்லக்கூடிய தன்மைகள், இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ரிஷபராசினருக்கு நிச்சயமாக அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கொண்டால், அதாவது தொழிலில் ஒரு பிரச்சனை இருக்கிறது, நமக்கு தொழில் ரீதியில் ஒரு வளர்ச்சி கொடுக்கல, வேலையில் ஒரு மந்தத்தன்மை இருக்குது அப்படின்னா இந்த மாதம் ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. சனி என்னாலே தொழில் காரகன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. அப்போது யாருக்கெல்லாம் உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு, தொழிலில் பிரச்சனை, எதிர்ப்பு பகை இருக்கிறது, ஒரு நல்ல பிஸ்னஸில் ஒரு பார்ட்னர்ஷிப் அமைய மாட்டேங்குது, ஸோ இந்த மாதிரி இருக்கின்றவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதம் பதினோராம் தேதி இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய்க்கிழமை வருது. ஏன்னா சனிவின் பகவானுடைய ஜெயந்தி. ஸோ அன்றைய தினம் சனி பகவானை சென்று வழிபடுவது அல்லது ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது அனைத்து விதத்திலும் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மேன்மையை உருவாக்கி கொடுக்கும்.